எல்லாருக்கும் வணக்கம். இந்த விழா ரவி சுப்ரமணியம், ஜேடி ஜெரி, தேனுகா எல்லாரையும் பார்க்கும்போது இது கும்பகோணம் பக்கத்தில் காந்தி பார்க் பக்கத்தில் இருக்கிற ஒரு ஹால் நடக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் இருக்கு. இவங்களெல்லாம் அங்கே கூப்பிட்டு வச்சு நம்ம எடுக்கிற விழா மாதிரி தான் எனக்கு தோணுது. பிரபஞ்சன் அவங்க பேசும்போது சொன்னாங்க இல்லையா, சாமிநாத ஐயர் ஒரு வீட்டுக்கு போனப்ப பெரிய புக்கோட ஒருத்தர் இருந்தார். ஃபியூச்சரில் எங்கள் பேரன் பார்க்கும்போது நான் படித்த மாதிரி தெரியணும் இல்லையாங்கிற மாதிரி எங்கள் ஆஃபீஸில் நிறைய புக்கெல்லாம் இருக்கும். நான் கொஞ்சம் சோதான் படிக்கிற மாதிரி தோற்றம் தான், அப்பப்போ லேசாக படிக்கிறது தான். புக் ஃபேரில் போன வருஷம் வாங்கின புஸ்தகத்தை இன்னும் படிக்கலை, வாங்கி வைக்கிறதோட சரியா இருக்கு. ஆனால் இந்த மாதிரி விழாவுக்கு வரும்போது என்னன்னா, நீங்கள் சொன்னது வந்து ஒரு ஓப்பனிங் சீன் மாதிரி எனக்கு தெரியுது சார். ஒரு படத்துடைய ஒரு ஓப்பனிங் சீன் மாதிரி எனக்கு தெரிஞ்சது. அற்புதம். கொடுத்தது திருப்பி வாங்குற பழக்கத்தை இல்லைன்னு சொல்றது வந்து ஒரு படத்துடைய ஒரு மிகப்பெரிய ரஜினிகாந்துக்கு வைக்கலாம் அந்த ஓப்பனிங். மாட்டில் ஒன்றில் வர்றது ரஜினிகாந்த். அதாவது என்னன்னா, நிறைய விழாக்களுக்கு போகிறோம், ஆடியோ ஃபங்க்ஷன் கண்டினியூவாக நிறைய அட்டன் பண்ணுறோம். அங்கெல்லாம் இல்லாத ஒரு மிகப்பெரிய ஒரு மூடு வந்து இந்த மாதிரியான விழாவில் மட்டும்தான் வரும். ஒரு சுகமாக இருக்கும் மனசுக்கு. ஒரு நல்ல படம் பார்த்துட்டு வெளியில போறப்ப நான் ஃபீல் பண்றது என்னன்னா, நம்மளுக்கு கொஞ்ச நேரத்துக்கு வந்து அந்த மனசு என்ன சொல்லுதுன்னு நம்மளுக்கு தெரியும். கொஞ்ச நேரத்துக்கு பேச முடியாது, வீட்டுக்கு போனால் தூக்கம் வராது, அப்படியே ஒரு நல்ல ஒரு மூடு இருக்கும். அதுதான் ஒரு படத்துடைய வெற்றியா நான் எப்பயுமே நினைப்பேன். அப்படிதான் ஒரு இலக்கிய விழாவுக்கு வந்துட்டு போனோம்னா இந்த சூழ்நிலையே வந்து என்னன்னா நம்மளுக்கு வேற ஒன்று செய்யறதுக்கான ஒரு தூண்டுதலை ஏற்படுத்தும். அதான் என்ன பரபரப்பா இருந்தாலும் இந்த மாதிரியான விழாக்களை கலந்துக்கணும்னு சொல்லி ஒரு ஆசையில வந்தாச்சு. ஜேடி ஜெரி அவங்கள வந்து எப்போ தெரியும்னா, நான் வந்து 92 நான் சென்னைக்கு வந்தது. நானும் ஒரு ரூம்ல பிருந்தா சாரதின்னு சொல்லி என்னுடைய நண்பர், என்னோட படத்தில் ஆனந்த படத்தோட டைலாக் ரைட்ரு, பையா படத்துக்கு அவர் தான் டைலாக் ரைட்ரு. மற்ற படத்துங்களாம் டைலாக் ரைட்ரு பேரு போடல, மற்ற படத்தையும் அவரோட வசனம் இருக்கும். அவர் தான் முத முத என்னோட ஜேடி ஜெர்ட்ட ஒர்க் பண்ணார். அவர் கும்பகோணத்துல வரும்போது ஒரு அசிஸ்டன்ட் போஸ்டிங்கோட தான் மெட்ராஸ்க்கு வந்தார். அவங்ககிட்ட வந்து ஒர்க் பண்ணுறதுக்காக வந்து கனவுகளை நனவாக்கும் கம்ப்யூட்டர்னு அவங்க ஒரு சீரியல் பண்ணாங்க. அதில் அவர் ஒர்க் பண்ணார். அதை வந்து வீட்டில் வந்து செகண்ட் சேனல்ல பொதிகையில தான் எடுக்கும். அப்போ வீட்டில எல்லாம் பார்த்தா இப்போ இந்த மாதிரியான டிஸ்டாண்டனா இந்த மாதிரி டாடா ஸ்கையோ சம்திங் எதுவுமே கிடையாது, சன் டிவி எல்லாம் இப்போ கிடையாது. நம்ம மேலே ஏறி வந்து ஃபுல்லாக அந்த இதை திருப்பணும் ஆண்டனாவை. கீழே வந்து எங்கள் பெரிய சொல்லிட்டு இருப்பார், லேசாக புள்ளி புள்ளியாக வருவார், இன்னும் கொஞ்சம் திருப்படாம பாரு. மேலே ஏறி கொஞ்சம் திருப்புவோம், கொஞ்சம் கொஞ்சம் வரும், லேசாக தெரிஞ்சு தெரியாமல் ஒரு பிம்பம் தெரியும் பிளாக் அண்ட் ஒயிட் டிவியில். டிவி இருக்கிறது பெரிய விஷயம் இப்போ வீடுகளில். அப்படி நான் பார்த்துருக்கேன் கனவுகளை நினைவாக்கும் கம்ப்யூட்டரும் கண்ணுக்கு தெரியாத ஜீவன்கள்னு ஒரு சின்னதாக ஒரு இது பண்ணாங்க.
தொடர்ந்து அவங்கள வந்து இந்த 92லேருந்து அப்பப்போ நம்ம ரூமுக்கு வருவாங்க, பார்ப்போம். அவருடைய கவிதைகள், ஜேடி அவருடைய கவிதைகள்லாம் எனக்கு ரொம்ப பிடிக்கும். அவருடைய முக்கியமான ஒரு கவிதை எனக்கு ரொம்ப பிடிச்ச கவிதை. அது வந்து ஒரு தடவை ரூமுக்கு வந்தப்போ அந்த கவிதையை சொல்லி நாங்கள் வந்து அவர்கிட்ட சொல்லியிருந்தோம். என்னன்னா, வானம் ஒரு முறை என் கைகளுக்கு வந்தது, அப்பொழுது வானம் இன்னதென்று நான் அறிந்திருக்கவில்லை. அது அந்த கவிதை. இதை வந்து விளையாட்டா நாங்கள் சஸ்பென்ஸ் ஜோக்கர் வச்சு விளையாடும் போது எங்கள் தம்பி போஸ்ன்னு ஒருத்தர், அவர் இப்போ ப்ரொடியூசரு, அவர் வந்து தெரியாமல் சஸ்பென்ஸ் ஜோக்கரை போட்டுட்டு அவர் சேம் இந்த கவிதை சொன்னார். ஒரு முறை ஜோக்கர் என் கைகளுக்கு வந்தது, அப்புறம் ஜோக்கர் என்னது என்று நான் அறிந்திருக்கவில்லைன்னு. ரெண்டு பேர்த்து இந்த கவிதை சொல்லி இப்படி எளிமைப்படுத்தி ரூம்ல ஒருத்தர் சொல்றான் சார் சொல்லி சொல்லி சிரிச்சிட்டு இருந்தோம். படம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் இப்போ விளம்பர படங்கள்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு தொடர்ந்து வந்து என்னன்னா, நான் சினிமா பண்றேன், ரவி சுப்ரமணியம் வேற பக்கம் வேற ஒன்று பண்ணிட்டு இருக்காரு. அருமையா மார்னிங் இப்போ ஒரு தொடக்கத்துலேயே ஒரு நல்ல ஒரு பாட்டு பாடினாரு, பிருந்தா சாதி டைலாக் எழுதுறாரு. அது வந்து வெற்றி தோல்வி, நம்மளுக்கு கிடைக்கிற சம்பளம், இப்ப இருக்கிற நம்மளுக்கான இடம், மதிப்பு எல்லாத்தையும் கடந்து எல்லாருக்கும் ஒரே மனசு, இலக்கியத்தை ரசிக்கிற மனசு, இலக்கியத்தை மதிச்சு அவங்களுக்கு விருது வழங்கணுங்கிற ஒரு ஆசைப்படுற ஒரு மனசு. அதுக்கு முன்னாடி என்னுடைய வெற்றியோ எனக்கு கிடைச்சிருக்கிற இடமோ எனக்கெல்லாம் நான் பெருசா நினைக்கல. சமமா தான் நம்ம வந்து என்னன்னா, ஒரு பிரபஞ்சன் ஒரு கவிதையோ இல்லைங்க ஒரு யாரோ ஒரு நல்ல ஒரு கதையோ சொன்னாங்கன்னா அதை புரிஞ்சு ரசிக்கிற ஒரு மனசு இருக்குல்ல, அதுல எல்லாருமே ஒரே சமம் தான் நான் நினைக்கிறேன். அதுல மேல கீழே அப்படியெல்லாம் எதுவும் கிடையாது. அந்த ஒத்த அலைவரிசை இருக்கிற ரசனையான மனிதர்கள் நம்ம கூட நண்பர்களாகவும் அவங்களோட இருக்கிறது மட்டும்தான் ஒரு நம்மளுடைய வெற்றி. அதான் நான் வெற்றியா நினைக்கிறேன். விளம்பர படம் எடுத்து விளம்பரம் இல்லாமல் விளம்பரத்துக்காக செய்யாம ஒரு விருது வழங்குறது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பிரபஞ்சன் அவங்க சொன்ன மாதிரி இது கூடிய விரைவில் தொகை அதிகமாகும்னு சொன்னீங்க. ஏன்னா இப்பெல்லாம் வந்து 50,000ங்கிறது 50,000 கோடி அப்படியெல்லாம் கேள்விப்பட்டு நம்மளுக்கு வந்து பெரிய 50,000 சின்னதாக இல்லாமல் போயிடுச்சு. அதனால தான் அப்படி தெரியும். நீங்க செய்யறதுல எங்களுடைய நாங்களாம் வந்து 5 லட்சம் ஆக்குறதுலாம் பெரிய விஷயமே இல்லை. இன்னும் நம்மளும் நிறைய செய்யலாம். அது இந்த மாதிரி அமைப்பு செய்யற மனசு மட்டும்தான் வேணும். அது செய்யக்கூடிய நீங்க சொல்லுங்க, அது எப்ப வேணுமா எவ்வளவு பெரிய தொகை வேணுமோ அதை ஆக்கலாம். அவங்களுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் அதுக்கு தகும். நானும் நிறைய படிச்சிருக்கேன். அவங்க வீட்டுக்கு அசோகமித்திரன் அவங்க வீட்டுக்கு வந்து ஒருத்தர் நானும் பிருந்தா சாரதியும் போயிருந்தோம். ஏதோ ஒரு புக்குக்காக வந்து பேட்டிக்காக போயிருந்தோம். அப்போ அவர் தேடி பிடிச்சி ஒரு ஸ்டூல் போட்டு மேலெல்லாம் ஏறி தூசி தட்டி ஒரு புஸ்தகத்தை எடுத்து எங்களுக்காக எடுத்து அதுல இருந்து ஒரு சில பகுதிகள்லாம் வாசிச்சு காட்டி ஒரு பேட்டிக்காக கொடுத்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு இந்த மாதிரி விழாக்களில் பங்கு பெறுறது எல்லாமே. இங்கே மேடையில் இருக்கவங்களுக்கு ரொம்ப சளைக்காம தகுதியான மிக சரியான முகங்கள் தான் அந்த பக்கமும் இருக்கு. ரொம்ப பேரை பார்க்குறேன்.
இளம்பிறை நிறைய பேர், அஜயன் பாலா புஸ்தக குப்பையிலேருந்து அப்படியே வந்துட்டாங்க பாருங்க எல்லாரும். ரொம்ப முக்கியமான ஒரு இந்த விழாவில் கலந்துக்கிட்டது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. முடிஞ்சா இளம்பிறையை ஒரு கவிதை சொல்லி கேளுங்க சரிங்க. அவங்க கவிதை சொல்லும்போது ஒரு சொட்டு கண்ணீர் கண்டிப்பாக ஒவ்வொரு முறையும் வந்துடும். கூட்ட சூட ஒரு கவிதை கேட்கலாம் இளம்பிறைகிட்ட, அவங்க வாய்ஸ் ரொம்ப நல்லா இருக்கும். இந்த விழாவில் பங்கு பெற்றதை ரொம்ப ரொம்ப சந்தோஷமா நினைக்கிறேன். ரொம்ப தேனுகா அவர்களுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய அசோகமித்திரன் அவர்களுக்கும் மீண்டும் அப்புறம் இதை இன்னும் அழியாம என்னுடைய ஆனந்த படத்தில் நிறைய பயன்படுத்தியிருப்பேன் சார். இதை கும்போணம் அந்த ஓவியம் இதெல்லாம் கலங்காரி இதை ரொம்ப சந்தோஷமா இருக்கு. கலர்ஃபுல்லான ஒரு வாழ்க்கை உங்க வாழ்க்கையெல்லாம் இதை வந்து எடுத்ததும் ரொம்ப சந்தோஷமான விஷயம் சார். நாதஸ்வரத்தை பத்தி இதுக்கு முன்னாடி ஒன்று பண்ணியிருந்தாங்க. நான் சொல்லுவேன் அப்பப்போ எப்போ வேணும் வாங்க சார், எங்கள் கம்பெனியில் வந்து இப்போ கம்பெனி முதற்கொண்டு இருக்கு, கதை சொன்னால் படம் பண்ணுறதுக்கான தகுதி நம்மளுக்கு இருக்கு, எப்போ வேணுமா வரலான்னு சொல்லுவேன். இவங்க ரெண்டு பேருடைய நட்பு, அவங்களுடைய அந்த பேராவல், இந்த மாதிரி இலக்கியத்துக்காக செய்கிற விஷயம் தொடரணும்னு வாழ்த்துறேன். நன்றி, வணக்கம். Thank you.